கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகத்தில் பார்க்கும்போது உங்க ராசிபதி சனி பகவான் உங்க ராசியில தான் இருந்து இப்போ மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் திருக்கணித பிரகாரம். அப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான், பாத சனின்னு சொல்லுவாங்க. ஏழரையில கடைசி 2 வருஷம் உங்களுக்கு இனிமே இல்லாம இழந்ததெல்லாம் திரும்ப வரும், விடுபடப்படுறதெல்லாம் மீண்டும் உங்களை வந்து சேரும், பிரிந்த உறவு வந்து சேரும், எல்லாமே நடக்கும். இந்த மாத வகையில் கிரகங்கள் பார்க்கும் பொழுது துணிச்சலாக செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா சக்சஸ் ஆகும், சுபகார முயற்சி பலிதமாகும், சகோதர வகையில உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக தந்தை வழி மூலியமா சொத்து பத்து இருந்தாக்கா அது கைக்கு வந்து சேரும். கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, தள்ளி போற மாதிரி இருக்கும், அது இப்போ கிடைக்கும். அது மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தேக ஆரோக்கியம் சௌக்கியமா இருக்க போகுது. கல்வியில வளர்ச்சி அடைய போறீங்க, எல்லாமே நடக்கும். உறவுகள் பலப்படும். நீங்க நினைக்கிறத அவங்க வந்து செய்வாங்க. இது மாதிரி நடக்கும். ஆமா, நான் உங்ககிட்ட உதவி கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களும் வந்து செய்றீங்களே, எல்லாம் கடவுளுடைய கிருபைதான் அப்படிதான் சொல்லுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக கணவன் மனைவி உறவு தான் கொஞ்சம் பிரச்சனை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். அதை நீங்க யோசனை பண்ணி விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போனா கண்டிப்பா நல்லது நடக்கும். அதே தான் பங்குதாரர்களுக்குமே ஏற்படும். தவறான புரிதல் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதை கொஞ்சம் கவனமா பார்த்தோம். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கும். அதுல பாத்தீங்கன்னாக்கா நீண்ட நெடு உயரமா இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு. பார்த்தசாரதி பெருமாள் கூட அப்படிதான் இருப்பார். பார்க்கறதுக்கு நல்ல ஆஜன பகவா வீர தீரம் முக்கியவராக இருப்பார். அந்த மாதிரி பெருமாளை வழிபட்டு வரலாம். சனிக்கிழமையில விரதம் இருக்கலாம், மௌன விரதம் இருக்கலாம், உடல் ஊனமற்ற உறுதி பண்ணிட்டு வரலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் தான தர்மங்களாக சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படி பார்த்தாலுமே இந்த ஜூன் மாத பயிற்சி வகையில பார்க்கும் பொழுது குருவோட பயிற்சி உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். அது மூலியமா நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். அப்போ ஜூன் மாதத்துல எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும். டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு எதிர்பாராத ஒரு வாய்ப்பு கிடைத்து வாழ்க்கையில திருப்புமுனை அமைந்து இந்த ஜூன் மாதத்திலே அதை சாதித்து காட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.